அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியாக பார்க்கக்கூடியது வந்து parivrtta baddha konasana. பரிவிர்த்தனா ட்விஸ்டிங், baddha konasana அந்த பட்டர்ஃப்ளை ஆசனம் நம்ம சொல்கிறோம். இந்த ஆசனம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி baddha konasana பார்த்துடலாம். baddha konasana ஒன்றும் இல்லை, பட்டர்ஃப்ளை தான் நம்ம பண்ண போகிறோம். அந்த பட்டர்ஃப்ளையை எப்படி பண்ணுறதுக்கு பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒன்றும் இல்லை, கால்கள் முன்னாடி நல்லா நேராக நீட்டிக்கோங்க. தண்டாசனால உட்காந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அர்த்த baddha konasana பண்ண போகிறோம். அதாவது பாதி பட்டர்ஃப்ளை, ஹாஃப் பட்டர்ஃப்ளை வந்து பண்ண போகிறோம். கால் இப்படி எடுத்து பொறுமையாக அந்த காலை எடுத்துகிட்டு வந்து இங்கே கிட்ட வைங்க. இதுக்கு மேலே அர்த்த பத்மாசனா போடுற மாதிரி தான் போட்டுட்டு ஒரு கை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. இடது கையை வந்து இந்த மேலே இந்த இதில் பிடிச்சிக்கோங்க. வலது கை இது மேலே வச்சுட்டு மேலே இப்படி தூக்கிட்டு தூக்கிட்டு இப்படி கீழே வைக்க போகிறோம். ஆனால் கையை வச்சு ரொம்ப அழுத்தக்கூடாது. உங்களுக்கு பார்க்கும்போது அப்படி தெரியும், இப்படி பிடிச்சி இப்படி அழுத்துற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. சும்மா ஒரு சப்போர்ட்டுக்காக இப்படி எடுத்து நம்ம இப்படி வந்து வைக்க போகிறோம். இந்த மாதிரி பண்ண பண்ண வந்து என்ன ஆகும்னா கால் கீழே வரும். அதுக்காக நம்ம பண்ணுறோம். Two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ண போகிறோம். கால் மட்டும் நல்லா மேலே இப்படி வச்சாதான் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இப்படி கீழே வரும். அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. Two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது எதுக்காக வந்து அர்த்த baddha konasana பண்ணுறோன்னா, உங்களுக்கு baddha konasana சில பேருக்கு வந்து வராது, அதுக்காக வந்து நம்ம பண்ணோம். இப்போ ஒவ்வொரு காலாக இப்படி வந்து இப்படி மடக்கி வச்சிடலாம். இந்த முழுமையாக இப்படி கீழே வரத்துக்காக தான் நம்ம வந்து அந்த பயிற்சி வந்து பண்ணோம். கால் நல்லா இப்படி உள்ள தள்ளி வச்சுக்கோங்க. எவ்வளோ உங்களால் உள்ள தள்ள முடியுமோ அந்த அளவுக்கு உள்ள தள்ளி வச்சுக்கோங்க. இப்போ கைகள் இப்படி கோத்துக்கலாம். கோத்துட்டு நல்லா இப்படி உங்கள் எல்போ வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இப்படி மடக்கி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ வராது. அதுக்கப்புறம் நம்மளோட முதுகு தண்டையும் நம்ம நேராக வைக்கணும். கால்கள் ரெண்டும் இப்படி சேர்ந்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா அப்படியே அப்படியே கீழே வைங்க. ஏன்னா நம்ம ஹாஃப் பட்டர்ஃப்ளை பண்ணும்போது நம்ம கால் கீழே வரத்துக்காக தான் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்காக இப்படி வைக்கிறோம். இதிலே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுலேயே இப்போ நம்ம கொஞ்சம் வேறு மாதிரி லைட்டாக ஒரு வேரியேஷன் மாதிரி பண்ணலாம். அப்படி என்னன்னா, இப்போ இதில் வந்து நம்ம கைகளை இப்படி கோத்து இப்படி வச்சுருந்தோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, ரெண்டு கைகளை வந்து இப்படி இது மேலே வச்சுட்டு அப்படியே இப்படி இது பண்ணணும், பிரிக்கணும். பிரிக்கணும்னா ஒரு புத்தகத்தை எப்படி எப்படி நம்ம ஓப்பன் பண்ணுவோமோ அதை மாதிரி வந்து நம்ம பாதத்தை வந்து ஓப்பன் பண்ணணும். இப்படி ஓப்பன் பண்ண பண்ண என்ன ஆகும்னா உங்கள் கால் வந்து நல்லா கீழே போகும். கால் கீழே போக போக உங்களுக்கு இந்த இடம் வந்து நல்லா ஸ்ட்ரெச் இருக்க மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரெச்சுன்னு கிடைச்சிரும். அதுக்காக இப்படி பண்ணுறோம். ஒன்றும் இல்லை, ரொம்ப திருப்பிடவும் கூடாது, கொஞ்சம் பார்த்து பத்திரமா பண்ணணும். இது மேலே இப்படி வச்சுட்டு லைட்டாக இப்படி திருப்பணும்.
புத்தகத்தை திறக்கிற மாதிரி இப்படி வைக்கணும். சரிங்களா? கால் ஃபுல்லாக திருப்பிட்டிங்கன்னா உங்கள் ஆங்கிள் வந்து கொலுசு போடுற இடம் வந்து உங்களுக்கு வலிக்க ஆரம்பிச்சிரும். அதனால கொஞ்சம் இதாக பார்த்து பண்ணணும். இப்படி வைக்கணும். வச்சு இப்படி வைக்கலாம். நல்லா நல்லா இப்படி பிடிச்சிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம ஆசனாக்கு போயிடலாம். பரிவிருத்த பத்திகோ baddha konasana. இப்போ அப்படியே baddha konasana வச்சிடலாம். வச்சுட்டு பரிவிருத்தனா ட்விஸ்டிங் பண்ணுறது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இடது கையை வந்து இப்படி கீழே வைக்கிறோம். ஒன்று இந்த மாதிரி கீழே வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா எடுத்து நீங்கள் இப்படி பிடிக்கலாம். ரெண்டு விதம் இருக்குது, நம்ம மாற்றி மாற்றி பண்ணலாம். ஏன்னா வந்து நம்மளோட அப்பர் பாடி மட்டும் தான் நம்ம வந்து ஃபுல்லாக அப்படியே வந்து ட்விஸ்ட் பண்ண போகிறோம், முறுக்க போகிறோம். கை பொசிஷன் நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். ஒன்றா இப்படி வைங்க, எல்போ இது மேலே இப்படி கீழே இப்படி வைங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட இந்த க இடது கையை வச்சு வலது கால் கிட்ட இந்த இடத்துல இப்படி பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா இப்படி கீழே வரைக்கும் இப்படி சாயிரும். சாஞ்சிட்டு நம்மளோட வலது கையை வந்து மேலே நோக்கி இப்படி தூக்குறோம். தூக்கிட்டு உங்களோட இந்த டிப்பு விரலோட நுனியை வந்து பார்க்கணும். நல்லா கழுத்தை இப்படி திருப்பிட்டு பார்க்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போது கழுத்தை நேராக்கிட்டு கீழே வாங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம இடது பக்கம் பண்ணும்போது உங்களுக்கு கை வந்து நான் கீழே வச்சு காமிக்கிறேன். ரெண்டு வேரியேஷன் இருக்குது. ஆனால் நீங்கள் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, நம்ம இப்போது இந்த இடது பக்கம் பண்ணும்போது இப்படி வச்சோம்னா நீங்கள் வலது பக்கமும் இந்த மாதிரி வச்சு தான் பண்ணணும். மாற்றி மாற்றி பண்ணக்கூடாது. உங்களுக்கு வேரியேஷன்ஸ் இருக்குங்கிறதுக்காக நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம வலது கையை வந்து இப்படி கீழே வச்சுட்டு பண்ணுறேன். இது ஒரு வேரியேஷன். வச்சுட்டு நல்லா இப்படி திரும்பிக்கோங்க. திரும்பிட்டு உங்கள் கையை வந்து மேல் நோக்கி தூக்குங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். கால்கள் ரெண்டும் சேர்த்துட்டு முன்னாடி நீட்டிடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது parivrtta baddha konasana.
பரிவர்த்த பத்த கோணாசனோட பயிற்சி ஆசனங்களை வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதாவது இந்த baddha konasana, பட்டர்ஃப்ளை ஆசனம் வந்து பண்ணணும். அது வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எவ்வளோக்கு பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோமே வந்து உங்களோட ஹிப் ஃப்ளெக்சிபிலிட்டி வந்துடும், காலுக்கும் நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து கிடச்சிரும். இந்த ஆசனம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்ட் லேடிஸ் செய்யலாம். அதாவது வந்து baddha konasana மட்டும்தான் சொல்கிறேன், நம்ம பரிவிருத்த baddha konasana வந்து நான் சொல்லலை. பரிவிருத்தனா ட்விஸ்டிங் வரும். ப்ரெக்னென்ட் லேடிஸ் ட்விஸ்டிங் வந்து பண்ண வேண்டாம், ஃபார்வர்ட் பெண்டும் அவங்களுக்கு பண்ண வேண்டாம். இந்த baddha konasana மட்டும் நான் சொல்கிறேன், அது கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கோங்க. பரிவிருத்த பத்த கோணாசனால baddha konasana மட்டும் ப்ரெக்னென்ட் லேடிஸ் நல்லாவே பண்ணலாம். அவங்க இப்போ நிறைய வந்து டாக்டர்ஸுமே அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இது செய்யும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்லா நார்மல் டெலிவரி வந்து வரும். ஏன்னா அந்த பெல்விக் ரீஜன் ஃபுல்லாக நல்லா ஓப்பன் ஆகும், சைடில் இருக்க மசில்ஸ்லாம் வந்து நல்லாவே ஸ்ட்ரென்ஷன் ஸ்ட்ரெச் ஆகிறதுனால வந்து நார்மல் டெலிவரி அவங்களுக்கு வந்து ஈஸியாகும். சரி, இப்போ இந்த பரிவர்த்த பத்த கோணாசனால பார்த்தீங்கன்னா பத்த கோசனா பத்த கோணாசனாவே பண்ணிவிட்டு கைகள் வந்து கீழே வச்சுட்டு கை இன்னொரு கை வந்து மேல் நோக்கி வந்து நம்ம பார்ப்போம். அந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ட்விஸ்டிங்கும் நடக்கும். அதுக்கப்புறம் நம்ம மேல் நோக்கி அந்த கையை வந்து பார்க்கறதுனால கண்களுக்குமே வந்து நல்லது, கழுத்துக்கும் கண்களுக்கும் வந்து ரொம்பவே நல்லது. இது பண்ணும்போது லைட்டாக வந்து கழுத்து வலிக்கிற மாதிரி இருக்கும். சப்போஸ் வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கீழ் நோக்கி இல்லை சைட்லேயோ நீங்கள் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கழுத்து வலி இருக்கிறவங்களுக்காக சொல்கிறேன், மற்றவங்களை வந்து தாராளமே வந்து அப்படி செய்யலாம். இது பண்ண இது பண்ணிவிட்டு ஒரு ஒரு பக்கம் செஞ்சுட்டு இன்னொரு பக்கமும் கண்டிப்பாக வந்து செய்யணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு கால் வருதோ அந்த அளவுக்கு பண்ணுங்கள். ரொம்ப கொஞ்சம் கால் தூக்கிட்டு இருந்தா எனக்கு அது மாதிரி சரியாக வரலையேங்கிற மாதிரிலாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். உங்களுக்கு வர்ற அளவுக்கு நீங்கள் பண்ணுங்கள். baddha konasana மட்டும் பண்ணாலே உங்களுக்கு கால் வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு கீழே வந்துடும். இது இந்த ஆசனம் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.